முதல சொல்லிகொள்கிறேன் இப்ப நாங்க வந்து தரத்து தரப்பு மக்களுக்கும் கொடுத்த பட்ஜெட்டுக்குள்ள நமக்குள்ள பங்கும் இருக்கிறது என்று சொன்னா உடனே ஏதோ நாங்க தமிழகத்திற்கு எதிராக பேசுற மாதிரி தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசுற மாதிரி தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டாம் தமிழச்சியா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்களும் மிகுந்த அக்கறையாக இருக்கிறோம் என்னை பொறுத்த மட்டும் நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க நான் தமிழட்சியா தான் தமிழச்சியை எதிர்த்து போட்டி போடுறதுக்கு ஆட்சியிலிருந்து வந்தேன் நான் ஆனா அது எதுக்குன்னு நாங்க எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு அங்கீகாரத்தை தருவார்கள் அதனால் தமிழகத்திற்கு நிறைய கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு தான் நாங்க அரசியல் களத்தை தேர்தல் களத்தை சந்தித்தோம் எங்களுக்கு அக்கறை இல்லைன்னா என்னை போன்றவர்கள் நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம் அக்கறை இருக்கிறது ஆனா தவறாக ஒரு நல்லெண்ணத்தோடு சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு பட்ஜெட்ட பெண்கள் மாணவர்கள் சிறு குறு தொழில் செய்பவர்கள் தொழிலாளர்கள் விவசாயிகள் மாணவர்கள் எல்லாருக்கும் உதவிகரமாக இருக்கின்ற ஒரு பட்ஜெட்டை ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றது நியாயம் இல்லை அல்லவா

ஆனா இவ்வளவு சிந்தித்து சிந்தித்து அனைவருக்குமான ஒரு பட்ஜெட்டை கொடுக்கும் பொழுது பொழுதுமே இல்லை நியாயம் இல்ல அதே நேரத்தில் எதிரானவர்கள் என்ற விமர்சனத்தையும் நான் ஒப்புக்கொள்ளவில்லை இன்னைக்கு வந்து நம்ம செங்கோல் அங்க வைக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தின் ஒரு குறியீடு தான் அது அதனை எடுக்கணும் வர அவங்கெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஆக தமிழுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை நிச்சயமாக பாராளுமன்றத்தில் நிச்சயமாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது செங்கோலாக அப்படி இருக்கும்போது எப்படி தமிழகத்தை புறக்கணிப்பாங்க எப்படி தமிழ்நாட்டை புறக்கணிப்பாங்க அதனால தமிழ்நாட்டில் ஆனா ஒன்னே ஒண்ணு நான் மறுபடியும் சொல்றேன் எங்களது பங்கு இருக்கிறது இதை சரியாக எங்களுக்கு கொடுக்க வேண்டும் எப்ப நமக்கு கிடைக்கும் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் முதலமைச்சர் சென்று உரிமையோடு இதுல எங்களுக்கு பங்கு இருக்கு இந்த மூணு லட்சம் கோடியில பெண்களுக்கான சேவைக்கு ஒதுக்கட்டதுல எங்களுக்கு அதிகமா பங்கு இருக்கு அப்படின்னு நீங்க நாலு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும் பொழுது அல்ல எத்தனை லட்சம் பேர் தமிழகத்திற்கிறார்கள் அதை வாங்குவதற்கு பங்கு இருக்கிறது ஆக முதலமைச்சர் சென்று அதை வாங்க வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்தாக இருக்கிறது இந்த பட்ஜெட் அறிவிப்பு பட்ஜெட் அறிவிப்புக்கு பின்பு இவர் அதிகமா போனோம் அப்படி பார்த்தா இப்ப எங்களுக்கு எல்லாம் நாங்க எங்களுக்கு நாங்க யாரும் வெற்றி பெறல ஆனா அவர்கள் நாற்பது பேரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள் அது முதலமைச்சர் அவர்கள் பட்ஜெட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா போகணும்

பிரதமரை புறக்கணிக்கிறத விட பிரதமரை நீங்க வரவேற்று தெலுங்கானா மாநிலத்திற்கு என்னெல்லாம் வேண்டும் ஒரு நட்பு ரீதியாக விவாதம் செய்யுங்கள் என்று நான் சொல்லுவேன் செய்யல மக்கள் அவரை புறக்கணித்து விட்டார்கள் அப்படிப்பட்ட நிலைமை

தெலுங்கானால எட்டு பேர் ஜெயிச்சிருக்காங்களே தெலுங்கானால மக்கள் அபரிதமான ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள் அதனால்தான் இன்னைக்கு மரியாதைக்குரிய நிதி அமைச்சர் இன்னைக்கு பேசும்போது மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார் என்ன சொல்லி இருக்கிறார் என்றால் நான் மகாராஷ்டிரால ஒரு பெரிய திட்டம் வருது அதோட பேரை நான் சொல்லலையே ஆக எல்லாவற்றிற்கும் அடிப்படை கட்டமைப்புனா அதுல நம்மளோட மெட்ரோ ரயில் இருக்கலாம் நம்மளோட சாலை வசதிகள் இருக்கலாம் நமது ரயில்வே லைன்கள் இருக்கலாம் ஆக நீங்க போய் தானே கேட்டாதானே புறக்கணிக்காதீர்கள் என்று நான் தமிழக முதலமைச்சரை மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன் புறக்கணிக்கப்பட்ட முதலமைச்சர்கள் எல்லாம் மக்களால் புறக்கணிக்கப்பட்டார்கள் அதுக்கு தெலுங்கானா ஒரு உதாரணம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்